ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் அஜித்குமாருடைய நடிப்பில் இந்த ஆண்டு வெளியான குட் பேட் அக்லி திரைப்படத்தில் பழைய கமலஹாசன் அவருடைய திரைப்படமான சகலகலா வல்லவன் திரைப்படத்தில் வரக்கூடிய இளமை இதோ இதோ அப்படின்ற பாடல் இடம்பெற்றிருந்தது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பாடல் மீண்டும் பரவலாக பேசப்பட்டு ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த பாடலை தன்னுடைய அனுமதியின்றி குட் பேட் அக்லி திரைப்படத்தில் பயன்படுத்தியதாக இசையமைப்பாளர் இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. முன்னதாக ரூபாய் 5 கோடி இழப்பீடு கேட்டு இளையராஜா அவர்கள் அனுப்பிய வக்கீல் நோட்டீஸுக்கு குட் பேட் அக்லி திரைப்படத்தினுடைய படக்குழு தரப்பில் சட்டப்பூர்வ உரிமையாளரிடம் அனுமதி பெற்றே பாடலை பயன்படுத்தியுள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு பதில் அளிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் குட் பேட் அக்லி திரைப்படத்தில் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாடல் பயன்படுத்தப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. ஏற்கனவே பல திரைப்படங்களில் தன்னுடைய பாடல்கள் அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டதற்காக வழக்கு தொடர்ந்துள்ள இளையராஜா இப்போது அஜித்தின் படத்திற்கு எதிராகவும் வழக்கு தொடர்ந்திருக்காரு. படக்குழு தரப்பிலிருந்து இளையராஜா அவர்கள் அனுப்பிய நோட்டீஸுக்கு ஆல்ரெடி பதில் விளக்கம் கொடுத்துட்டாங்க. பட் இப்போ இளையராஜா அவர்கள் நேரடியாகவே கோர்ட்டில் கேஸ் கொடுத்துட்டதுனால குட் பேட் அக்லி திரைப்படத்தினுடைய படக்குழு அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, அவங்க சைட்லேருந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.